ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் காலத்தில் உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு பத்தே நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி ஆக்கக்கூடிய ஒரு dinner ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் காலையில் breakfast டு கூட செஞ்சு பார்க்கலாம். வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கா ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதில் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் கப்பு அளவுக்கு துருவின கேரட், ஹாஃப் கப்பு அளவுக்கு சுரக்காய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கால் கப்பு அளவுக்கு கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சுரக்காய் சேர்த்து செய்யும்போது வெயில் காலத்தில் உடம்பு நல்லா குளிர்ச்சி தரும். இதுக்கு பதிலாக நீங்கள் முட்டைக்கோஸு மற்ற உங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ காய் வேகிற அளவுக்கு உப்பும் கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்து இந்த காய்கறிகளை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு காய்கறிகள் வந்து ஐம்பது சதவீதம் அளவுக்கு பாதி வெந்தால் போதும். நல்லா முழுசாக வேகணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி காய்கறிகள் வந்து சேர்த்து செய்யும்போது குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். பாருங்கள், காய் வந்து இந்த அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு நம்ம மாவில் சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் கொஞ்சம் அகலமான பவுலாக எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவு கூட நம்ம ரெடி வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த காய்கறி கலவையும் சேர்த்துக்கலாம். காய்கறி கலவையை சேர்ந்துட்டு முதல்ல நல்லா கைகளால் நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து, ஏற்கனவே இந்த காயில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அந்த தண்ணி வந்து இந்த மாவோட நல்லா செட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா
அடமாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்து செய்யும்போது நல்லா டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருக்கும். மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவை திரட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பட்டர் ஷீட் எடுத்து அதில் இந்த உருண்டைகளை வச்சு அதுக்கு மேலே இன்னொரு பட்டர் ஷீட் வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். உங்கள் கிட் உங்ககிட்ட பட்டர் ஷீட்டு இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம பால் கவர் இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி தட்டி கொடுங்க. மாவை தட்டும்போது நடுப்பகுதியிலேருந்து வெளி நோக்கி தட்டி கொடுத்துட்டே வாங்க. நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக வர்ற அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் என் பேப்பரை எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு த மெல்லிசாக தட்டியிருக்கேன்னு. இப்போ இதை நம்ம வந்து தவாவில் சேர்த்துக்கலாம்.
இது நம்ம செய்யும்போது தவா வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்படியே டைரெக்டாக அந்த பேப்பரோட தவாவில் வச்சுட்டு மெல்லமாக எடுங்க. இப்போ பாருங்கன்னா ஒட்டாமல் அப்படியே நீட்டாக வரும். நம்மளுக்கு எந்த விதமான ஒரு பிஞ் பிஞ்சுக்கிட்டு வர்ற மாதிரி அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. இப் இப்போ இதில் எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். நல்லா இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அடை. பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இந்த கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.